கேரள மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் கைது செய்யப்பட்டார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் அமைச்சர்கள் மக்களை நேரில் சென்று சந்தித்து குறைகளை கேட்கும் நவகேரளா சதஸ் நிகழ்ச்சி கேரள மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் கைது செய்யப்பட்டார். கேரள முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் அமைச்சர்கள் மக்களை நேரில் சென்று சந்தித்து குறைகளை கேட்கும் நவகேரளா சதஸ் நிகழ்ச்சி கடந்த மாதம் நடந்தது. இந்த நிகழ்ச்சியை கண்டித்து கேரள மாநில இளைஞர் காங்கிரசார் மற்றும் மாணவர் காங்கிரசார் போராட்டங்களில் ஈடுபட்டனர். கடந்த மாதம் இருபதாம் தேதி அவர்கள் கேரள தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணி நடத்தினர். இந்த பேரணியில் திடீரென வன்முறை வெடித்தது. காவல்துறையினர் மீது கற்கள் வீசப்பட்டன. இதனைத் தொடர்ந்து காவலர்கள் தடியடி மற்றும் தண்ணீர் பீச்சி அடித்து வன்முறையை கட்டுப்படுத்தினர். இந்த சம்பவம் தொடர்பாக கேரள மாநில எதிர்க்கட்சி தலைவர் சதீஷன், எம்எல்ஏக்கள் ஷாபி பரம்பில், வின்சென்ட், மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் உள்ளிட்ட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போலீசாரின் அனுமதியின்றி ஊர்வலம் நடத்தியது, பொது சொத்துக்களை நாசம் செய்தது, அதிகாரிகளை தாக்கியது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்குகளின் கீழ் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் இன்று கைது செய்யப்பட்டார்.